அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே தேவைப்படுகின்ற ஒரு அற்புதமான ஒரு பதிவு. எல்லாருடைய வாழ்க்கையிலும் அவசர பண தேவை, அர்ஜென்ட் மணி அப்படிங்கிற ஒரு விஷயமானது கண்டிப்பாக ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் நம்ம அனுபவிச்சிருப்போம். ஏன்னா குழந்தைங்களுடைய ஸ்கூல் ஃபீஸாக இருக்கலாம், ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சியாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பணம் டக்குன்னு ஒரு இக்கட்டான ஒரு நேரத்தில் ஒரு பிஸ்னஸ் டவுனாக இருக்கும், அந்த பிஸ்னஸ்க்கான ஒரு பணம் ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு அப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் எல்லாருக்குமே அவசரமாக பணம் தேவைப்பட்டுக்கிட்டே தான் அங்கே இருக்குது. அப்படிப்பட்ட அவசர பண தேவை, எங்களுக்கு எப்படியாச்சும் பணம் கிடச்சா நல்லாயிருக்கும், எதிர்பார்த்த இடத்துல இல்லாட்டி ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் நமக்கு கையில் கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே நினைப்போம் பார்த்தீங்களா. அந்த நேரத்தில் இந்த ஒரு தேவதையுடைய பெயரை மட்டும் நீங்கள் ஆத்மார்த்தமாக மனசில் நீங்கள் கூப்பிட்டாலே போதும், நீங்கள் என்ன தொகை எதிர்பார்க்குறீங்களோ அந்த ஒரு பணமானது உங்கள் கைக்கு வரும். அதுவும் 24 மணி நேரத்துக்குள்ளே பணம் வரும். அப்படிப்பட்ட அற்புதமான அந்த தேவதையுடைய பெயரும் நம்ம சொல்லக்கூடிய அந்த மெத்தடு தான் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே அவசர பண தேவைங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. அது ஒரு வீட்டில் ஒரு குடும்பத்தில் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி வந்துக்கிட்டே இருக்கும். படிப்புக்கு செலவுக்காக இருக்கலாம், கல்யாணத்துக்கான செலவுகள், வேறு ஏதாவது மெடிக்கல் செலவுகள், ஒரு வீடு வாங்குறதுக்கு டக்குன்னு பணம் தேவை, இப்படி ஏதாவது ஒவ்வொரு ரூபத்தில் பணமானது நமக்கு அவசரமாக தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ எப்பெல்லாம் நமக்கு குடும்பத்தில் ஒரு அவசர பண தேவை இருக்குது, நமக்கு யார்கிட்டையுமே கேட்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஆனால் பணம் இப்போ உடனுக்குடனே தேவை அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் இந்த தேவதையை மட்டும் நீங்கள் கூப்பிட்டாலே போதும். இந்த தேவதை தான் நித்திகா தேவதை. அதாவது இவங்க வந்து பணத்துக்கான ஒரு தேவதைன்னு சொல்லப்படுது. இந்த தேவதையை வந்து நம்ம கரெக்டாக சரியான முறைப்படி நம்ம சொல்லி அந்த ஒரு மெத்தடில் நம்ம சொல்கிறப்ப கண்டிப்பாக 24 மணி நேரத்துக்குள்ளே நம்ம எதிர்பார்த்த தொகையானது நம்ம கைக்கு வரும். நம்ம வந்து அதற்காக உடனே வந்து இதை நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறோன்னு சொல்லிட்டு 1 கோடி கேட்குறது, 2 கோடி கேட்குறது அப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க. நியாயமான முறையில் நமக்குன்னுடைய கெப்பாசிட்டி நமக்கு தெரியும் பார்த்தீங்களா, நம்ம என்ன வேலை செய்கிறோம், நமக்கு இப்போ என்ன தேவை, உண்மையாலுமே அவசர பண தேவை இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த தேவதையை கூப்பிட்டா நமக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். சும்மா வந்து 2 கோடி கேட்கறது, 1 கோடி கேட்கறது அப்படி விதண்டாவாதம் பேசுகிறவங்க கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணவே வேண்டாம். நம்பிக்கையோடு செய்கிறவங்க மட்டும் நித்திகா தேவதையை மட்டும் நீங்கள் கூப்பிட்டாலே போதும். ஏன்னா இந்த தேவதை நம்ம கூப்பிட்ட அந்த ஒரு நேரத்தில் உடனுக்குடனே நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஓடி வந்து நமக்கு செஞ்சு கொடுப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த தேவதை வந்து நமக்கு அந்த பணத்துக்கான ஒரு தேவதைன்னு சொல்லப்படுது. இதற்கு வந்து இப்போ இந்த படத்தில் பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இதுதான் நித்திகாவோட சிம்பிள். இந்த சிம்பிளை பார்த்து இந்த சிம்பிள் வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம், இல்லாட்டி நீங்கள் கூகுளில் போயிட்டு கூட நம்ம டவுன்லோட் கூட பண்ணிக்கலாம், ஃபோனில் ஸ்க்ரீன் சேவராக வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். அப்படி நம்ம இந்த நித்திகா அந்த சிம்பிள் மட்டும் நீங்கள் அதை பார்த்துட்டு உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன பணம் தேவையோ, ஒரு அவசரம், ஒரு 20,000 வேணும், ஒரு 50,000, இல்லாட்டி அதிகபட்சமாக 1 லட்சம், 1.5 லட்சம், அப்படி என்ன பணம் உங்களுக்கு தேவையோ அந்த பணத்தை இந்த சிம்பல் பார்த்து நம்ம வந்து ஆத்மார்த்தமாக மனசு அமைதியாக ஒரு காலையில், மதியானம், இல்லாட்டி ஒரு நைட்டு, அப்படி எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அமைதியான ஒரு சூழலில் நீங்கள் இந்த தெய்வத்துடைய பெயரை மட்டும் கூப்பிட்டு நீங்கள் வந்து கேட்டாலே போதுங்க. இதற்கு என்ன ஃபார்மாலிட்டி, இதற்கு நமக்கு எந்தவித செலவுகள், அந்த பரிகாரங்கள் பண்ணுறது, ஒரு தீபங்கள் ஏற்றுறது, அது மாதிரி எந்தவித ஃபார்மாலிட்டி கிடையாது. இந்த பீரியட்ஸ் ஆனால் சொல்லலாமா, நான்வெஜ் சாப்பிட்டா சொல்லலாமா, அப்படி நிறைய கேள்விகள் வரும் பார்த்தீங்களா. அப்படி எந்தவித ஃபார்மாலிட்டி எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் எப்போ வேணாலும் சொல்லலாம். இப்போ சப்போஸ் நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், இல்லை ஆஃபீஸில் இருக்கோம், அப்போ இந்த சிம்பிள் பார்த்து எங்களால் கேட்க முடியாது அப்படிங்கிறவங்க மனசுக்குள்ளே இந்த தேவதையுடைய பெயரை மட்டும் நீங்கள் சொன்னால் கூட போதும். கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த பண உதவி செய்வதற்கு இந்த தேவதை ரெடியாக இருந்திருப்பாங்க. எந்த பெயர் சொல்லி நம்ம அந்த பணத்தை கேட்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, Nitika magic begins now, Nitika magic begins now, Nitika magic begins now அப்படின்னு நீங்கள் 3 முறையோ 5 முறையோ மனசில் உங்களுக்கு எவ்வளோ தூரம் சொல்ல முடியுமோ அவ்வளோ தூரம் நீங்கள் சொல்லிவிட்டு உங்களுக்கான தொகை, எங்களுக்கு இந்த பணம் கிடச்சா ரொம்ப நல்லாயிருக்கும், பணம் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஆத்மார்த்தமாக அந்த நித்திகாங்கிற அந்த பெயர், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஒரு பெயரை வந்து நம்ம உச்சரித்தாலே போதும், அந்த தேவதை நமக்கு உதவி செய்ய நமக்கு டக்குன்னு ரெடி ஆயிடுவாங்க. நமக்கு உடனுக்குடனே ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு வருமானங்கள் வர்றது, பணம் வந்து நமக்கு ஏதாவது யார் மூலமாச்சும் நமக்கு கண்டிப்பாக பணம் வரும். இதுதான் இந்த தேவதையுடைய சூக்ஷ்மமான ஒரு டெக்னிக்கே. அதனால் நம்பிக்கையோட ஒரு அமைதியான இடத்துல இந்த ஒரு சிம்பிள் பார்த்துட்டு, இல்லாட்டி இந்த பெயரை மட்டுமாச்சும் சொல்லிட்டு நீங்கள் வந்து பணம் கேட்கலாம். இப்போ வந்து நிறைய பேர் வந்து சப்போஸ் இந்த டக்குன்னு எங்களுக்கு அந்த வார்த்தைகள் மறந்துருச்சு அப்படிங்கிறவங்க அந்த பெயர் மட்டுமே சொன்னால் கூட போதும். நமக்கு ஸ்பிரிட் நித்திகா இல்லாட்டி ஏஞ்சல் நித்திகா அப்படிங்கிற பெயரை மட்டும் நீங்கள் 3 முறை நீங்கள் சொல்லிவிட்டு, எங்களுக்கு இது மாதிரி பணம் தேவைப்படுது, எங்களுக்கு வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இது மாதிரி கேட்டால் கண்டிப்பாக அந்த நித்திகா ஏஞ்சல் வந்து நமக்கு வந்து பணம் கொடுத்து உதவுறதுக்கு, ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்கங்க. அதனால் நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை யார் ஒருத்தங்க பண்ணுறோமோ கண்டிப்பாக நமக்கு இந்த பிரபஞ்சமும் இந்த தேவதையும் நமக்கு நிச்சயமாக நமக்கு தேவையான அந்த அவசரமான ஒரு பணத்தை நிச்சயம் கொடுக்கும். இதற்காக அதிகபட்சமாக கேட்கறது, விதண்டவாதமாக கேட்கறது, ஒரு மாதிரி நியாயம் இல்லாத முறையில் கேட்கறது, அப்படிலாம் வந்து பணம் வந்து நமக்கு வந்து கேட்டால் கண்டிப்பாக கிடைக்காது. நம்பிக்கையோட நியாயமான முறையில் என்ன தொகை தேவையோ அந்த தொகை மட்டும் கேட்டு பாருங்கள். முதல்ல ஒரு கொஞ்சமான ஒரு அமௌண்ட்டு மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கரெக்டாக எண்ணி ஒரு 24 மணி நேரத்தில் நீங்கள் என்ன தொகை கேட்டிங்களோ அந்த தொகை ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்கள் கைக்கு வந்துடும்.
நிறைய பேர் நம்ம வந்து ஒரு வேலை செஞ்சுட்ருப்போம். அந்த வேலையாக இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், அதுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு வருமானம் வரணும் அப்படிங்கிறவங்க கூட தாராளமாக ஒரு மாதத்துக்கு இவ்வளோ ஒரு வருமானம் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற முறையில் கூட இந்த நித்திகா தேவதை கிட்ட நீங்கள் கேட்கலாம். இல்லாட்டி நிறைய பேர் பணம் வந்து அடுத்தவங்க கிட்ட கொடுத்து நம்ம ஏமாந்துருப்போம் பார்த்தீங்களா, அந்த தொகை ரொம்ப நாளாக அவங்க இழுத்தடிச்சிட்டே இருப்பாங்க. ஏன்னா நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கேட்குறாங்க, இது மாதிரி பணம் வந்து ஏமாற்றிட்டாங்க, திருப்பி தரவே மாட்டேங்கிறாங்கன்னு. அந்த தொகையை கூட இந்த நித்திகாங்கிற அந்த பெயரை நீங்கள் சொல்லி நித்திகா மேஜிக் பிகின்ஸ் now அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொகையும் நீங்கள் சொல்லி மனசில் நீங்கள் வேண்டி கேட்டால் கண்டிப்பாக நம்மக்கிட்ட யார் பணத்தை இப்படி ஏமாத்துறாங்களோ அந்த தொகை ஏதாவது ஒரு ரூபத்தில் இல்லாட்டி நம்ம சம்மந்தப்பட்டவங்க மூலமாகவாச்சும் அந்த பணம் நமக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். அதனால் இப்படி பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அவசர பண தேவை, ஒரு எமர்ஜென்சி, இக்கட்டான சுச்சுவேஷன், இது மாதிரி எந்த ஒரு சூழல் இருந்தாலுமே கண்டிப்பாக இந்த நித்திகா தேவதை மட்டும் உங்கள் வீட்டில் நீங்கள் கூப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உடனுக்குடனே உங்களுக்கு 24 மணி நேரத்தில் பணம் கிடைக்கும். இது 200% வந்து பலருடைய வாழ்க்கையில் அவங்க செஞ்ச அனுபவபூர்வமான உண்மை. அதுதான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து ஷேர் பண்ணுறோம். கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் எதிர்பார்த்த பணமானது நிச்சயம் உங்கள் கைக்கு கிடைக்குங்க. நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் நித்திகா அப்படிங்கிற அந்த ஏஞ்சலுடைய பெயரை நீங்கள் வந்து பதிவிடுங்க. இல்லாட்டி ஏஞ்சல் நித்திகா, ஸ்பிரிட் நித்திகா அப்படிங்கிற அந்த பெயரை பதிவிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் மனசில் என்ன தொகை எதிர்பார்க்குறீங்களோ நிச்சயம் உங்களுக்கு வந்து கைக்கு வரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.